நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காரிய தடை, திருமண தடை, வீட்டுல என்ன தடைகள் இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்துல யாராவது ஒரு அஸ்ட்ராலஜி ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க bramahathi dosham இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, நீங்க ஜாதகமே பார்க்கலையா, உங்க வாழ்க்கையில இது போல தடைகள் நிறைய இருக்கா, எதுவுமே உங்களால மீண்டு வர முடியல அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் உங்க ஊர்ல உள்ள பழமையான சிவன் கோவிலுக்கு போயிட்டு மாலை நேரத்துல அந்த சிவனை வந்து 3 முறை சுத்தி வந்துட்டு 3 அகல்ல வந்து பஞ்சக்கூட்டு 5 எண்ணெய் கலந்த எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதாவது அடிக்கடி ஒவ்வொரு மாதமும் பண்ணுங்க, 12 மாதமும் பண்ணுங்க. இப்ப சித்திரை வரப்போகுது, சித்திரை மாதத்துல கூட நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். சித்திரை அமாவாசைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் நீங்க வந்து இந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அது போலவே இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு திருவிடைமருதூர் போயிட்டு அங்க பிரம்மஹத்தி தோஷத்துக்கு உண்டான நிறைய பரிகாரங்கள் பண்ணுவாங்க. அங்க போய் நீங்க பண்றதும் மேலும் பல சிறப்புகள் உங்க வாழ்க்கையில கொடுக்கும். இது போன்ற அமாவாசை தினங்கள்ல இந்த மாதிரி வழிபாடுகள் நம்ம பண்ணும்போது வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து நீங்க வந்து அன்னதானம் கொடுங்க. குறிப்பா தயிர் சாதமும் தண்ணி பாட்டிலும் கொடுக்கறது மேலும் உங்க வாழ்க்கையில பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். தானம் தான் இன்னைக்கு வந்து பெரிய அளவுல உங்களுக்கு சேஞ்சஸ் கொடுக்கும். வசதி இருக்கவங்க பாக்குற இடமெல்லாம் பணம் கொடுங்க, இப்போ ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க. இது எல்லாமே பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.